விடுவிக்கிறவர், அதாவது காப்பாற்றுகிறவர் என்றுதான் பொருள். இந்த உலகத்திலே நமக்கு மனிதன் தனக்கு உண்டாக்கி கொண்ட அநேக கடவுள்கள் இருந்தாலும் இயேசு கிறிஸ்து தன்னுடைய பெயர் விடுவிக்கிறவர், ரட்சிக்கிறவர் என்கிறதான பெயர் பதத்துக்கு அடையாளமாகவே இந்த உலகத்திலே அவர் வாழ்ந்தார். எல்லா பாவத்தையுமே மனுஷனுடைய பாவம் எல்லாமே ரத்தத்துலதான் இருக்குதுன்னு எல்லா வேதமுமே நமக்கு சொல்லும். நான் உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னா, பையன் ஒரு தகப்பனார் ஒரு தவறு செய்யும் போது அதே தவறை வந்து பிள்ளையும் செய்வான், அடுத்தது பேர பிள்ளையும் செய்யும். அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டா, அவனுடைய அந்த ஜீன், அந்த ரத்தம் தான் அவனை அந்தபடி செய்ய வைக்கிறதுக்கு தூண்டுறது. ஆகையினால மனுஷ உலகத்துல செய்யக்கூடிய எல்லா விதமான அந்த தவறான பாவ பழக்க வழக்கத்திற்கு அவனுடைய ரத்தம் தான் காரணம். அதனாலதான் இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ரத்தத்தை சிந்தி இந்த சிலுவையிலே மரிச்சார். ஏன் அப்படின்னா, கல்வாரி சிலுவையிலே சிந்தப்பட்ட அந்த ரத்தத்தை யார் எனக்காக அந்த